சென்னை ரியல் எஸ்டேட் புரட்சி, எட்டாயிரம் சொகுசு வீடுகள் வருகை. சென்னையில அதிநவீன சொகுசு வீடுகளுக்கு தேவை அதிகரிச்சிருக்கு. சதுர அடிக்கு நாற்பதாயிரம் வரைக்கும் விலை நிர்ணயிக்கப்பட்ட நேரத்திலையும் வாடிக்கையாளர்கள் இடத்தோட மதிப்பையும் ஆடம்பர வாழ்க்கையும் முன்னிட்டு முதலீடு செய்யறாங்க. அடுத்த ரெண்டு இல்ல மூணு வருஷத்துல எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட சொகுசு வீடுகள் கட்டப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதனால தெற்கு பகுதிகளிலையும் மேற்கு பகுதிகளிலையும் சந்தை விரிவடையும். நிலம் வச்சிருக்கிறவங்களோட மதிப்பு உயரும். மூடப்பட்ட குரோன் பிலாசா ஹோட்டல் இடத்துல புதிய குடியிருப்பு வணிக வளாகங்கள் கட்டப்படுது. நெல்சன் மாணிக்கம் சாலையில பிராண்ட் வீடுகள் உருவாக்கப்படுது. அதிக வருமானம், சிறிய குடும்பங்கள், வெளிநாடுகள்ல வாழும் இந்தியர்கள், உயர் வருமானம் பெறும் நிபுணர்கள் அப்படின்னு பல தரப்பினர்களுக்கிடையே இந்த வீட்டுக்கு தேவை அதிகரிச்சிருக்கு. அண்ணா நகர், ஆழ்வார்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து மூவாயிரத்தி ஐநூறு சதுர அடியில வீடுகளை சிறிய நிறுவனங்கள் கட்டுறாங்க. பெரிய நிறுவனங்கள் ஆறாயிரத்துல இருந்து பத்தாயிரம் சதுர அடியில வீடுகளை விற்பனை செய்யறாங்க. விலை இருபதாயிரத்துல இருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் இருக்குது. வாடிக்கையாளர்கள் என்ன எதிர்பார்க்கறாங்க அப்படின்னா விலாசமான இடம், உடற்பயிற்சி கூடம், திறந்த வெளி, கிளப் ஹவுஸ், கார் ஓட்டுநர் அப்படின்னு பல வசதிகளோட வீடுகளுக்குள்ளேயே இருக்க வேண்டும் அப்படின்னு விரும்புறாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுர அடிக்கு மேற்பட்ட வீடுகளுக்கு அதிக வரவேற்பு இருக்குது. வாடிக்கையாளர்கள் வசதியான வாழ்க்கை, பாதுகாப்பு, போக்குவரத்து மற்றும் குறைந்த பராமரிப்பு வசதிகளை முக்கியமா கருதுறாங்க. கூட்டு குடும்பங்கள் குறைஞ்சு தனி குடும்பங்கள் ஆதரிக்கிறதுனால தனி வீட்டுக்கான தேவை தொடர்ந்து உயரும் அப்படின்னு ரியடர்கள் சொல்றாங்க. சென்னை வீட்டு சந்தையோட மதிப்பு இருபதாயிரம் கோடி. இதுல சொகுசு வீடுகள் பத்து சதவீதம் பங்கு வகிக்குது. பெரும்பாலான விற்பனை மத்திய வணிக மண்டலமும் கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளில் நடைபெறுது. தொழிலதிபர்கள், உயர் அதிகாரிகள், தொழில்நுட்ப வல்லுநர்கள், வெளிநாட்டு தமிழர்கள் அப்படின்னு நிறைய பேரு சொகுசு வீடுகளுக்கு ஆர்வம் காட்டுறாங்க. பல நீச்சல் குளங்கள், gym, tennis court, E V charging, car wash, பணியாளர் அறைகள், சமூக இடங்கள் அப்படின்னு பல வசதிகள் வேண்டும் அப்படின்னு விரும்புறாங்க. குறிப்பா நாலு ஏக்கரு இல்லைன்னா அதற்கு மேற்பட்ட நிலப்பரப்புல பாரம்பரியம், வளர்ச்சி, நவீன வாழ்வு முறை எல்லாமே சென்னைய சொகுசு வீட்டுக்கான முக்கிய முதலீட்டு இடமா மாத்தி இருக்கு. விசாலமான இடம், தனிமை, உலகத்தரம் வாய்ந்த வசதிகள் வாடிக்கையாளர்களை ஈர்த்திருக்கு. மத்திய பகுதிகளின் இடங்கள் குறைவா இருக்கிறதுனால வரும் காலத்துல தெற்கு மேற்கு புறநகர் பகுதிகளில் சொகுசு வீடுகளுக்கான விற்பனை அதிகரிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அலுவலகங்களுக்கு பக்கத்துல இருக்கிற பகுதிகள் முக்கிய இடமா உருவாகி இருக்கு.
அசோக் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் காசா கிராண்ட், பாஷ்யம் போன்ற நிறுவனங்கள் பெரிய அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டி வர்றாங்க. ஹரிகர்த் நிறுவனம் பெருங்குடியில மூன்று ஏக்கர் நிலத்துல சொகுசு குடியிருப்பு திட்டத்தை தொடங்கி இருக்காங்க. பக்கத்திலேயே பதினஞ்சு மில்லியன் சதுர அடி அலுவலக இடங்கள் இருக்கிறதுனால இது உயர்ந்த குடியிருப்புகளுக்கு ஏற்ற இடமாகும். சென்னையில சொகுசு வீடுகளுக்கான தேவை தொடர்ந்து உயரும் நேரத்துல கட்டுமான நிறுவனங்கள் பல புதிய திட்டங்களை அறிமுகப்படுத்தி வர்றாங்க. இதன் விளைவா நகரோட தெற்கு மேற்கு பகுதிகளில் சொகுசு வீடுகளோட எண்ணிக்கை விரைவில் அதிகரிக்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு.